ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷ ராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் நாற்பத்தோரு நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. இந்த மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் இருக்காங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானும் ஒரு காரணம். ஏன்னா பகைருண ரோகாதிபதி அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் உங்களோட கை தான் ஓங்கி இருக்கும். நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். நீங்கள் சாதாரணமாக இருப்பீங்க, ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருப்பீங்க, ஆனால் மேனேஜரை வேலை வாங்கிட்டு இருப்பீங்க, ஏன் முதலாளியே வேலை வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட்டாகவும் அமையும். சில நேரங்களில் சில குழப்பங்களும் வரும். ஆனால் உங்களுக்கு லாபங்கள், இந்த லாபாதிபதி செவ்வாய் பகவான் கொடுத்துட்டே இருப்பார். நல்ல இடத்துல வரும்போது மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துலலாம் வரும்போது உங்களை பெரிய அளவில் பேச வைப்பார். இந்த ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ மேஷராசியில் வரார். இது வரைக்கும் உங்களோட ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்துட்டு உத்தியோகத்தில் கடும் நெருக்கடிகள், பொறுப்புகள் இதெல்லாம் கொடுத்தார். தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது லாபஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு, லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துக்கு வரப்போகிறார். இப்போ தான் உங்களோட அதிரடி ஆட்டமே ஆரம்பமாக போகுது. லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ண போகிறது பல வகைகளும் உங்களுக்கு ஒரு திருப்பத்தை கொடுப்பார். மங்களக்காரகன், பிராத்திருக்காரகன் அற்புதமான முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். சில பேருக்கு கண்டிப்பாக வண்டி வாங்குறீங்களா இல்லையா பாருங்கள், வண்டி வாங்குவீங்க. முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போல்லாம் நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க, நிதானமாக செய்வீங்க, ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க, யோசனை ஞானம் அதிகமாகும். இப்படித்தான் பண்ணணும், இந்த தொழிலை இப்படித்தான் பண்ணணும், மாற்று கருத்தே கிடையாது. மாற்று கருத்து உடையவர்கள்லாம் விலகிடுவாங்க உங்களை விட்டு. அதேமாரி உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் எவ்வளோ வேலை இருந்தாலும் அற்புதமாக செஞ்சீங்க, அதுக்குண்டான உயர்வுகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். திடீர் திடீரென செலவுகள் ஒரு புறம் வந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அந்த தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணலாம், அதாவது ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்தா நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமையுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அந்த செலவுகளெல்லாம் செய்வீங்க. அதனாலே ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் நல்லபடியாக அமையும். எடுக்கிற காரியங்களும் இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த நேரத்தில் இந்த சீருடை பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவத்துறை, இந்த தீயணைப்புத்துறை, போலீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறது அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். பிரமாதமான ஒரு முன்னேற்றம். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எப்போ வர வேண்டிய அந்த உயர்வுகள்லாம் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த சம்பள உயர்வு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உங்கள் ஃபைல் போனோடனே மூவ் ஆகிடும், டக்குன்னு உடனே உங்களுக்கு சாங்ஷன். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள்லாம் பலிதமாகும். ரொம்ப அற்புதமான ஒரு முயற்சி, உங்களோட முயற்சி என்றைக்குமே வீண் போகாது. அற்புதமான ஒரு முன்னேற்றம். முக்கியமாக இந்த அரசியல்வாதிகள், இந்த மிதுனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கிறதா இல்லையா பாருங்க. இந்த ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை நண்பர்கள் மிதுன ராசியில் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம். ஆக இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கோ. முருகப்பெருமான வழிபாடு பண்ண பண்ண உங்கள் மனசில் இருக்கிற குறைகள் தீரும், லாபங்கள் அதிகமாக வரும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஆக இந்த செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நாற்பத்தி ஒரு நாட்கள் மேஷராசியில் ஆட்சி அமைத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு லாபகரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.